அனைவருக்கும் வணக்கம், காலை வணக்கம் மக்களே. புதினா துவையல் எப்படி செய்வதுன்னு வாங்க காட்டுறேன். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எண்ணெய் போட்டு, எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு, கடுகு போட்டாலும் போடலாம், போட்டாலும் போடலாம், இல்லைன்னா தாளிப்பு போட்டுக்கலாம். வரமிளகாய், பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய் உடச்சி போட்டுக்குங்க. வெங்காயம் மூணு வெங்காயம் மூணு வெங்காயம் வேணால் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி போட்டு, மிக்சியில் தானே போ ஆட போகிறோம், அதனால் பெருசு பெருசாகவே போட்டுக்கலாம். தக்காளி நம்ம ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் இருக்கிற மாதிரியானா எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கலாம். நான் நாலு தக்காளி போட்டிருக்கிறேன். நாலு தக்காளி அப்படியே பெருசு பெருசாகவே போட்டு வச்சுருக்கிறேன். இது அப்படியே ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வரமிளகாவும் பூண்டு பச்சை மிளகாய் ரெண்டு போட்டு வெங்காயம் பெருசு பெருசாக கட் பண்ணி போட்டுடணும். தக்காளி பெரிய தக்காளி நாலு தக்காளி போட்டுக்கலாம். ஊறுகாய் வேணால் தக்காளி ஒரு வெங்காயம் போட தேவையில்ல, தக்காளி ரெண்டு தக்காளி போட்டுக்கலாம். நான் துவையல் மாதிரி செய்கிறேன், ஏன்னா அதிலே பிசைஞ்சி போட்டு பிள்ளைங்க சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். எங்கள் பசங்கள்லாம் புதினா சாப்பாடுனா ரொம்ப சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ரெடி ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி கொஞ்சம் பசங்களுக்கு லீவுன்னு கொஞ்சம் லேட்டாக தான் சமைக்க ஆரம்பித்தேன். மணி என்ன ஏழரைக்கு மேலே தான் சமைக்க ஆரம்பித்தேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிட்டுருக்கு. கொஞ்சம் நேரம் மூடி அனல் போட்டால் சீக்கிரம் தக்காளி கொஞ்சம் ரெடி ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் ரெடி ஆகிடுச்சு. இதுதாங்க என்னுடைய சின்ன சின்ன அத்தியாவசிய பொருள், டெய்லி எடுத்துக்கிற யூஸ் பண்ணுற ஜாமான். இது ஸ்டாண்டுலேயே அப்படியே இருக்கும். இது வந்து நார்மலாக யூ வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்காக. இப்போ பிள்ளைங்க பாக்ஸ் எல்லாம் எடுத்து ஏற கட்டுவேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பசங்க பாக்ஸ் அப்படியே நைட்டு கழுவி அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக ரெடி பண்ணி வச்சேன். அதான் நான் எப்பயுமே சொல்லுவேன், சா நைட்லேயே எல்லா வேலையும் முடிச்சிடுவேன் ஓரளவுக்கு. அதை ரெடி பண்ணி அப்படியே ஜாம் பாக்ஸ் எல்லாம் எடுத்து வைப்பேன். ஃப்ரீயாக இருக்கிற டைமில் ஜாமான் ஃபுல்லாக எடுத்து வச்சுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். இது கிராமத்துலலாம் நலுங்கு வச்சாங்கன்னா அந்த பாக்ஸ் நிறைய கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் இது நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா யூஸ் ஆகுது. புளி ஊற வைக்க, ஒரு வெங்காயம் தக்காளி கட் பண்ண நல்லா யூஸ் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் அப்படியே எடுத்து ஏற வச்சுருவேன்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போகலாம். ஓகே, ஓரளவுக்கு தக்காளி ரெடி ஆயிடுச்சு. இப்போ புதினாவை அலசி அப்படியே வச்சுருக்கிறேன். நல்லா பெரிய பாத்திரத்தில் அலசுங்க, ஏன்னா அது நல்லா ஃப்ரீயாக அந்த மண்ணெல்லாம் இருக்குல்ல, அதனால் நல்லா பெரிய பாத்திரத்தில் த புதினாவை அலசுங்க. இப்போ அள்ளி வச்சிடலாம். அப்படியே அள்ளி ஒரு ஒரு இவ்வளோ பெரிய புளி போட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ஆகிடும். இதிலே சாப்பாடு பிசைஞ்சு சாப்பிட்லாம். ஊறுகாய் வேணால் வெங்காயம் போட தேவையில்ல ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் நம்ம தண்ணி மாதிரி. என்ன ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சா பார்க்கலாமா? ஓகே, ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை ஆஃப் பண்ணிவிட்டு இவ்வளோ பெரிய புளி, இந்த புளியை வந்து சூடுலே கொஞ்சம் போட்டால் கரைஞ்சிரும். இதை எடுத்து ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் சாதம் அப்படியே சூடாக மிக்சியில் மிக்சியில் கொஞ்சம் ஆறின பிறகு மிக்சியில் போட்டு ஆட்டி அப்புறமா தாளிச்சிட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தாளிப்பு காட்டுறேன். எங்கள் ஸ்டாண்டு நல்லா இருக்கா பாரு ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மாவோட எடுத்து கொடுத்தாங்க. இதிலே சின்ன சின்ன பாத்திரம், கிளாஸு எல்லாமே உள்ளே வச்சுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து டெய்லியும் அத்தியாவசிய பொருள், டெய்லி யூஸ் பண்ணுறது மட்டும் இதில் வச்சுக்கிறது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, தாளிப்பு காட்டுறேன். ஓகே பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதை அப்படியே தாளிச்சிட்டு சாப்பிட்றது தான். இது மிக்சியில் போட்டு ஆட்டிட்டு தாளிச்சிட்டு விட்றது தான் ஃப்ரெண்ட்ஸ். Okay bye.